இந்த சூலூர் அவர்களுக்கு சிறப்பு செய்ய நமது அன்பு சகோதரி துளசிமணி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
மருது வம்சம் மகளிர் அணி சார்பாக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற சகோதரிகளுக்கு என்னுடைய காலை வணக்கம். இந்த சிறப்பான அமைப்பை வந்து நிறுவியிருக்கிறவர் என்னுடைய நண்பர் திரு சரவணகுமார் அவர்கள். அவர் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸு. எங்களுடைய குடும்ப நண்பர் சரவணகுமார் அவர்கள். உண்மையிலேயே சரவணகுமார் வந்து பெங்களூர்ல இருந்துட்டு இந்த மாதிரியான முயற்சி எடுத்து இந்த விழாவை நடத்திட்டு இருக்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டுக்குரியது. ஒரு சின்ன ஏஜ் சரவணகுமாருக்கு ஒரு 35-40 வயசு தான் இருக்கும். இந்த வயதில் வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுடைய வந்து அகமுடையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு பெருமுயற்சி எடுத்து இந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு. இதில் குறிப்பாக வந்து படித்த இளைஞர்கள் வந்து மேலுக்கு வரணும், அதுபோல் மகளிரெல்லாம் வந்து நல்லா சாதனை புரியணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் படைத்தவர், நல்ல சுறுசுறுப்பான இளைஞர். நம்முடைய இனத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் வந்து நல்லா வரணுங்கிறது அவருடைய அந்த ஆசை. நீங்கள்லாம் வந்து சரவணகுமாருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணுங்கிறத நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். குறிப்பாக சொல்ல போனோம்னா இன்றைக்கி வந்து ஆண் பெண் சமம்ங்கிற அந்த கோட்பாட்டில் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்முடைய இந்த மாண்புமிகு முதலமைச்சர் கூட இந்த திராவிட மாடல் அரசில் அவர் கொண்டு வர்ற எல்லா திட்டங்களுமே வந்து மகளிருக்கான திட்டங்களை தான் கொண்டு வந்துட்டுருக்காரு. உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து குறிப்பாக மகளிர் உரிமை தொகையிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி விடியல் பயணம், இன்றைக்கி வந்து புதுமை பெண் திட்டம், இப்படி எல்லா திட்டமே மகளிருக்காக. இன்றைக்கி புதுசாக வந்து இன்றைக்கி சொத்துல வந்து பத்திரம் பதிவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து 1% கட்டண சலுகை இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காரு. இப்படியெல்லாம் முதலமைச்சர் ஏன் செய்கிறாருன்னு சொன்னால், அந்த இது வந்து ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து சமமாக வரணுங்கிறக்காகத்தான் இதை நடத்துகிறாங்க. அதே போல் நீங்கள் தேவர் இதில் வந்து நீங்களும் இந்த மகளிரை இந்த மகளிர் தின கொண்டாட்டத்தை ஏன் நடத்துகிறீங்கன்னா, நம்ம தேவரில் இருக்கிற மகளிர் வந்து அதே மாதிரி வந்து ஆண்களுக்கு இணையாக வரணுங்கிறதுக்காகத்தான் கொண்டாடுறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து உலகமே வந்து ஆண் பெண் சமம்ங்கிற அந்த இதை நோக்கி போயிட்டுருக்கிற போது நம்முடைய வந்து தேவர் இனத்தில் இருக்கிற மகளிரும் அதே மாதிரி சமமாக வரணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிக்கிறீங்க. அதில் குறிப்பாக மகளிரில் இருக்கிற இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து மருத்துவர்கள், இன்னும் பல்வேறு துறையில் சாதனை புரிஞ்சவங்களெல்லாம் இன்றைக்கி கூப்பிட்டு நீங்கள் வந்து விருது கொடுக்குறீங்க. இது எதுக்காகனா வந்து மற்றவங்களும் அதே மாதிரி வரணுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் அந்த விருது கொடுக்குறீங்க. ஸோ வந்து நீங்கள் தேவர் இனத்தில் இருக்கிற மகளிரை நீங்கள் அப்படி முன்னுக்கு கொண்டு வரக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சி நான் வந்து மனதார பாராட்டுறேன். வந்து வேலு நாச்சியார் எப்படி அதை முதல் முதல்ல சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தவர் மகாத்மா காந்திக்கு முன்னாடியே வேலு நாச்சியார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வம்சத்தில் வந்தது நம்முடைய வம்சம். அந்த வகையில் வந்து தேவர் இனத்தை சேர்ந்தவர்களெல்லாம் இன்னும் வந்து வருங்காலத்தில் சாதனையாளர்களாக வரணும். அந்த எண்ணத்தில் நீங்கள் நடத்துகிற இந்த விழா இன்னும் சிறப்பாக வரணும். இன்றைக்கி வந்து பொதுப்பணித்துறையில் இருக்கிற நம்ம சகோதரி வந்து மல்லிகா வந்திருக்காங்க. இன்னும் அது போல் நிறைய பேர் வந்திருக்கீங்க. இப்போ வந்து அவங்கள போல் உங்கள் வீட்டு குழந்தைகளும் நாளைக்கு சாதனையாளர்களாக வரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் வாழ்த்தி, மீண்டும் என்னுடைய நண்பர் சரவணகுமார் அவர்கள் எடுக்கிற முயற்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
என்று சொல்லுவார். அவர்களுக்கு பெருமை மிக்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்களுடைய சூலூர் மண்ணின் மைந்தர் இளைய தளபதி என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுக்கெல்லாம், அதாவது சூலூருக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்திற்கும் என்ன வேண்டுமோ எந்த நேரத்தில் வந்தாலும் அதாவது உதவி செய்யக்கூடிய ஒரு பெரும் மனப்பான்மை கொண்டவர்கள். மகளிர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு மனப்பான்மை. மகளிர்கள்தான் நம்முடைய நாட்டினுடைய இரு கண்கள். ஒரு குடும்பத்தின் விளக்காக, நாட்டின் விளக்காக, ஒரு தேசத்தின் விளக்காக திகழ்பவர்கள். அத்தகு தேவி மன்னவன் அவர்களும் நீண்ட காலம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ்ந்து எங்களுடைய சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, இந்த சூலூருக்கு மட்டுமல்ல, உலக அளவில், அதாவது தேசிய அளவில் புகழ்பெற்று எட்டுத்திக்கும் அவர்களுடைய புகழ் பரவ வேண்டும் என்று அனைவருடைய சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் அவர்களுடைய ஆசிரியர் என்ற முறையில் மிகவும் அன்பு கலந்த வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த சூலூர் மண்ணின் மகிமையை உலக அளவுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று அன்புடன் பணிவன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மங்கையராக பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்தல் வேண்டுமம்மா என்ற பாரதியின் வரிகளுக்கு இணங்க நீங்களாம் மாதவம் செய்து பிறந்த அந்த மங்கையர்கள் உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய இனிய மங்கையர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த விழாவினை வந்து சரவணகுமார் அவர்கள் தலைமையில் இந்த விழா நடக்குது. நம்மளுடைய சொல்லக்கூடாது, நான் சொல்கிறேன், நம்மளுடைய அகமையாக இருந்த இந்த மருது அமைப்பு மூலம் நடக்கிற இந்த விழாவில் நான் கலந்துக்கொள்ள உண்மையிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவங்க வந்து இவங்க வந்து 2-3 வருஷம் வரல வரல ரொம்ப கவலைப்பட்டே இருந்தாங்க என்னைய. இந்த வருஷம் வந்து அவங்க அவரோட ஆசை நிறைவேற்றிட்டேன். விழா வந்து இது வந்து நம்ம பெண்களும் எந்த விதத்துலையும் குறைந்தவர்கள் இல்லை. நம்ம சுதந்திர போராட்ட காலத்திலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து நம்ம வேலு நாச்சியார் போராடி இருக்கிறாங்க. வீரக்குளம் மங்கையில் குழந்தை அந்த மரக்குளம் மங்கையில் இருந்தால் நம்ம எல்லாருமே எல்லா விதத்துலையும் நம்ம மனதளவில் வந்து நம்ம ஆண்கள் வந்து உடலளவில் உறுதியானவர்கள், ஆனால் பெண்கள் மனதளவில் உறுதியானவர்கள். அதனால தான் பெண் வந்து தாயாகவும் மனைவியாகவும் தோழியாகவும் மகளாகவும் எல்லா விதத்துலேயும் அவன் நிறைஞ்சிருக்கிறான். அதனால தான் ஒவ்வொரு ஆணுக்கு பின்னால் வந்து பெண் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறாங்க எல்லா உறவுலையும் நம்ம தான் இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து பெண்கள் வந்து எல்லா துறையிலும் சாதனை புரியணும். இப்போ கூட சமீபத்தில் கூட நம்ம விண்வெளி கூட 9 மாதம் இருந்து கழித்து வந்திருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ். இதெல்லாம் நமக்கு வந்து பெண் குலத்துக்கே பெருமை சேர்த்துருக்குறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பெண்களும் எல்லா பெண்களுக்கும் திறமை இருக்குது. எல்லா துறையிலும் நம்ம பெண்கள் இன்னும் முன்னேறணும். இந்த விழா சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிய விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் வகித்த வீராங்கனை இருகூர் லட்சுமி அம்மா அவர்களுக்கு மன்னவன் அவர்கள்.
அதாவது வயதுக்கும் எந்த போட்டிக்கும் ஒரு அளவு இல்லை. எந்த வயதானாலும் முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமில்லை. வீரமிக்க பெண்மணி, தீரமிக்க பெண்மணி நமது சமுதாயத்திலே வெற்றிகரமாக பல பரிசுகளை அவர்கள் இல்லத்துக்கு சென்றால் இந்த ரூம் முழுவதுமே பரிசு பொருள்கள் தான் நிறைந்துள்ளன. அவ்வளவு வைராக்கியமாக எண்ணிய எண்ணியாங்கெய்துவ எண்ணியர் திண்ணீராக பெறின் என்ற முடியும் என்றால் முடியும் என்ற வீராங்கனையாக திகழ்ந்த லட்சுமி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களும் வளமையும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ்க வளமுடன். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஏஜில் வந்து 300க்கும் மேற்பட்ட பரிசுகளை இவங்க வாங்கினதோடு இல்லாமல் இன்னும் வந்து போட்டியில் கலந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்களாம் வந்து பழத்தை கைதட்டி எழுப்பி அவங்கள வாழ்த்தணும். இது நம்ம ஊருக்கு பெருமை, நம்ம நாட்டுக்கு பெருமை. அதுலேயும் குறிப்பாக வந்து தேவரினத்துக்கு ரொம்ப ரொம்ப பெருமை.
ஒரு ஆணுக்கு பின்னால் பெண் இருக்கா வெற்றிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆணே இருக்கிறாரு. பெண்கள் இருந்தாலும் முன்னேறி இருக்கிற வாழ்த்துக்கள்.
துணைவருக்கு மிக மிக வாழ்த்துக்கள். அவர் பின்னணியில் இருந்து எல்லா உதவிகளையும் செய்து அவரை முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டிருப்பவர் லட்சுமி லோகநாதன் அவர்கள். வாழ்த்துக்கள். இந்த வயதிலும் அதாவது சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்லும் அளவுக்கு லட்சுமி அம்மா அவர்கள் இன்னும் வெற்றி மேல் வெற்றி குவியட்டும் என்று வாழ்த்துகிறோம்.